அதெல்லாம் மீண்டும் மீண்டும் நடவடிக்கை எடுக்கும் பொழுது திமுக அரசுக்கான அவர் மீதான ஒரு பயத்தை வந்து காட்டுது.
கொஞ்சமாவது உங்க எல்லாத்துக்குமே இது இல்லையா? அவன் ஒரு பெரிய அயோக்கியங்கிறதே மறந்துட்டீங்க. ஒரு மேனிபுலேட் பண்ணியிருக்கான் ஒரு அரசாங்கத்தினுடைய பேப்பர்களை, டெண்டர் பேப்பர்களை பூரா இவனே பொய்யா தயார் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணியிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு பொய்யன், ஒரு திருடன், பெண்களை வந்து ரொம்ப இழிவா பேசியிருக்கான். அதுவும் காவலர் பெண்களை.
என்னது திமுக காரங்க பொம்பளைங்களை பாதுகாத்தா
ரெண்டாவது நீதிமன்றத்துல இருங்க சார், நீதிமன்றத்துல பணிபுரியக்கூடிய ஸ்டெனோகிராபர்களை தவறா பேசியிருக்கான். இப்படிப்பட்ட ஒரு தவறான நபர்கள் நீதிமன்றத்தால் ஏற்கனவே கண்டிக்கப்பட்டு தண்டனை பெறப்பட்ட ஒரு குற்றவாளி. இந்த குற்றவாளிக்கு ஏன் இவ்வளவு பரிந்துரை பண்ணி பேசுறீங்க?
ஐயா, சவுக்கு வந்து குற்றமே அற்றவர்னு யாருமே இங்க சொல்லுங்க.
அப்புறம் என்ன
அந்த குற்றத்துக்கான நடவடிக்கையை மட்டுமே எடுங்க. ஏன் நீங்க குண்டாஸ் போடுறீங்கன்றதான் கேள்வி.
குண்டாஸ் ஏன் போடக்கூடாது? இவன் தொடர்ந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்க ஒரு அயோக்கியனுக்கு குண்டாஸ் போடாம வெண்டாமரை வீசிக்கிட்டு இருப்பாங்களா?
ஐயா, குண்டாஸ்க்குன்னு சொல்லி ஒரு சில வரைமுறைகள் இருக்கா இல்லையா?
வரமுறைப்படி இருக்கிறதுனாலதான் அந்த வரமுறைப்படி தான் குண்டாஸ் போடப்படுது. நீதிமன்றங்கள்ல வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சவுக்கு சங்கருக்கும் நீதிமன்றத்துக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. அந்த கனெக்ஷனுடைய அடிப்படையில தான் அவர் விடுதலை பண்ணப்படுறார். ஒரு சவுக்கு நம்பருக்கு எதுக்கு நீங்க எத்தனை பேரும் வரைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல ஒரு
அதுல ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்ன, இதுல என்ன லாபம்? ஒரு கால் அவரு இவரு ஏதாவது ஒரு அடிப்படையில ஏதாவது அவங்களுக்குள்ள ஏதாவது வேற என்னமோ இருக்குதோ என்னவோன்னு எனக்கு இப்பதான் சந்தேகம் வருது.
ஆமா ஆமா ரெண்டு பேரும் திமுக காசு வாங்கி பேசியிருந்தவங்க தான்.
ஐயா சார், ஐயா வந்து நேஷனல் லெவல்ல ஒரு இஷ்யூ வந்து ரேஸ் பண்றாங்க, சவுக்கு அவ்வளவு கனெக்ஷன் இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நீதிமன்றத்துல இருந்து வேன்ல ஏறும்போது எவ்வளவு திமிரான வார்த்தைகள் பேசினான்.
என்ன சொன்னாங்க?
என்ன பிரச்சனை?
ஒரு குற்றவாளி பேசுற பேச்சாயாது?
என்ன குற்றம்? குற்றவாளி அவரு, குற்றம் சாட்டப்பட்டவர்.
குற்றம் குற்றம் சாட்டப்படுது. அது பல ஏற்கனவே குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறையில இருந்து வந்த பழைய குற்றவாளி தான்.
சரிங்க, அவர் என்ன சொன்னாரு சொல்லுங்க.
ம்
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் விவாத நிகழ்ச்சியில் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவர் மற்றும் திமுகவை சார்ந்த காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் அவரோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இருவருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம்.
ஐயா, இப்போ மீண்டும் சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் பாய்ந்திருக்கிறது. அவர் மீது மீண்டும் திமுக அரசு திட்டமிட்டு பழிவாங்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இதற்கு உங்க பதில் என்ன?
என்னத்த போய் திட்டம் போட்டிருக்கு? திட்டம்
ஏற்கனவே குண்டாஸ் வந்து இதுக்கு போடக்கூடாது நீதிபதி வந்து எச்சரித்த பிறகும் இந்த இது தேவையா?
குண்டாஸ் போடக்கூடாதுன்னா அந்த வழக்குல நீ குண்டாஸ் போடக்கூடாது. எந்த வழக்குல? காவல்துறை காவலர்களை, பெண் காவலர்களை இழிவாக பேசியதற்காக அந்த குண்டாஸ் போட வேண்டியதுல வெவ்வேறு செக்ஷன் இருக்கு, அந்த செக்ஷன்ல வழக்கு போடலாம்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
காவலர் மீது
இது கஞ்சா கேஸ்ல குண்டாஸ் போட்டிருக்கு.
சரி சரி,
அந்த கண் அந்த குண்டாஸ் போட்டதுனால இது இது வே இது நிப்பாட்டி வச்சாங்க. இப்ப அது வந்து கேன்சல் ஆனதுனால இப்ப இந்த கஞ்சா கண்டுபிடிச்ச கேஸ்ல குண்டாஸ் போட்டிருக்கு, அவ்வளவுதான்.
இதுவும் நாளைக்கு கேன்சலேஷன் என்ன பண்ணுவீங்க?
கேன்சல் ஆனா ஆகட்டும், அதனால என்ன?
சரி சார், உங்களுடைய பதில் என்ன?
கேன்சல் என்ன பண்ணுவாரா?
ஆகட்டும், உங்களுக்கு என்னன்னு கேக்குறேன்.
அதாவது முதல் தடவை கேஸ் போட்டதுக்கே வந்து இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அந்த டெண்டர்ல ஒரு முறைகேடு நடந்தது அப்படின்னு அந்த இன்ஜினியர் புகார் கொடுத்ததின் பேரில் வந்து போலி ஆவணங்களை தயாரித்து வெகு மக்கள் மத்தியில் அவதூறு பரப்பினார். அது வந்து ஒரு சமூகத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திச்சு அப்படிங்கிறது தான் அந்த குண்டாஸ்ல பேஸ் கேஸ்.
ம்.
அப்புறம் அந்த எஸ் அந்த காவலர் குறித்தான கேஸ் ரெண்டு கேஸையும் சேர்த்து தான் சேர்த்தாங்க. மெயின் கேஸ் வந்து அந்த கிளாம்பாக்கம் தான்.
ஹேபிச்சுவல் அஃபெண்டிங்ன்ற மாதிரி போட்டாங்க, தொடர்ச்சி எப்படி பண்ணிட்டு
ஆமா,
ஆமா, சிஎம்டிஏ சிஎம்டிஏ
இருக்காரு,
சிஎம்டிஏ
உடைய லெட்டர்ல அவங்க லெட்ரு மாதிரியே இவர் லெட்டரை தயார் பண்ணி
அதெல்லாம் சும்மா நீங்க
போலி ஆவணம்
கையொப்பமிட்டு இவர் போலி ஆவணங்கள் மூலமாக அதை வந்து பறைசாற்றினார்.
அதெல்லாம் சும்மா
பொதுமக்களோட அவர் ஒரு அவேர்னஸை உண்டு பண்ணார், தவறான
ஆஹ் அவேர்னஸ்.
மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினாரு,
குழப்பத்தை ஏற்படுத்தினாருங்கிறதான் எங்க வழக்கினுடைய சாரம். அந்த அவர் ஐயா எஃப்ஐஆர் எடுத்து வந்திருக்கார், படிப்பார்.
அதாவது நாலாம் தேதி வந்து கோயம்புத்தூர் சிட்டி கிரைம்ல வந்து அந்த crime number one twenty three bar two twenty ஃபோர்ல வந்து சைபர் கிரைம்ல வந்து வழக்கு பதிவு பண்றாங்க.
சரி படிங்க, என்ன செய்யறது?
அதுக்கப்புறம் அது நாலாம் தேதி நாலு அஞ்சு. அதுக்கப்புறம் எட்டு அஞ்சு இருபத்தி நாலுல a complaint was received from Balamurugan, superintendent engineer in construction wing. அதாவது நம்ம சிஎம்டிஓல இருக்கிற அந்த இன்ஜினியர் வந்து ஒரு புகார் தந்து அந்த புகாரின் அடிப்படையில் கிரைம் நம்பர் நூத்தி ஐம்பத்தஞ்சு பார் இருபது இருபத்தி நாலு அந்த கிரைம் நம்பர்ல தான் இதைத்தான் பேஸா வச்சு குண்டாஸ் போடுறாங்க. அவங்க என்ன போடுறாங்க, அதாவது சிஎம் அலேஜிங் டாக்குமெண்ட், அதாவது false document on social media with the reference to the tender process in C M D A for construction of a new bus stand terminal in Kilambakkam.
போலி ஆவணம்
ஆமா, அதாவது டெண்டர் வந்து விட்டதுல இவர் வந்து ஃபால்ஸா சில டாக்குமெண்ட்டை வந்து தயார் பண்ணி வெளியிட்டு பொதுமக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார், பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தார் அப்படின்னு தான்.
குழப்பத்தை ஏற்படுத்தி
இப்போ இந்த கேஸ்ல நீதிபதிகள் சொல்றாங்க, சரி இது இருக்கட்டும், இப்ப இந்த சோசியல் மீடியாக்கள் வந்ததை பார்த்து எந்த பொதுமக்கள் குழப்பம் விளைவித்து ஒரு சமூக அமைதிக்கு பங்கம் விளைவிச்சது அப்படின்னு சொல்லுங்கன்னு ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல பெயில்லையும் இதுதான் சொன்னாங்க. அவங்க அம்மா பெயில் கேட்டாங்கல்ல, சிக்ஸ் சிக்ஸ் வீக்ஸ் பெயில் கேட்டாங்கல்ல, அதுல வந்து ஃபுல் பெயில் கொடுத்துட்டாங்க. அதுலயும் நீதிபதிகள் கேட்டாங்க, ஒரு வந்து உங்களுக்கு வந்து இந்த குண்டாசுங்கிறதே வந்துங்க வந்து இந்த bootleg, cyber law offenders, drug offender, forest offender, goondas, அப்புறம் வந்து immoral traffic offenders, sand offenders, sexual offenders, slum grabbers and video privacy, இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் குண்டாஸ் போடுது.
ம்.
அப்போ இது எல்லாம் ஒரு பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய விவகாரமா அரசு சில விஷயங்களே அதுல சேர்த்திருக்கு. இப்போ அவங்க இதெல்லாம் கோடிட்டு காட்டி, எப்பா இவர் பேசுனது இதுல எதுவுமே வரலையே அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இது ஒரு வந்து ஹபிச்சுவல் அஃபண்டர், தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறுகளை பேசிக்கொண்டே வருபவர்.
இதுல இதுலயுமே வரல,
அப்ப அவதூறு பேசுறாருன்னா நீ வந்து அதற்குரிய வழக்க போடு போடு.
டிஃபமேஷன் தான் போடணும்,
ஒரு அரசாங்கத்தின் மீது விமர்சனம் வைக்கிறார்கள்னா ஏன் அரசாங்கம் விமர்சனத்துக்கு உள்ளாகுது, நீங்க விமர்சனம் வர மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்கன்ற ஒரு கேள்வியையும் வச்சாங்க. இப்போ வந்து குண்டாஸ் அந்த ரீவர்க் பண்ணதுல கேன்சல் பண்ணதுலயும் நீதிபதிகள் இதுதான் சொல்றாங்க. ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஒரு விஷயத்தின்பால் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு அவனுக்கு முழு சுதந்திரம் இருக்கு.
கருத்துரிமைன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, அதை நீங்க வந்து இது மாதிரி மட்டுப்படுத்தி ஹண்டிங், அதாவது ஹண்டிங்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஹண்டிங் பண்ணினா வேட்டையாடினீங்கன்னா ஜனநாயகத்தின் மீதே நம்பிக்கை இழக்க நேரிடும். அதால ஒரு நல்ல அரசு விமர்சனங்களை அது என்ன விமர்சனம் வருதுன்னு பார்த்து அதை கலைக்கணும். அடுத்த தடவை அது மாதிரி வரக்கூடாத மாதிரி நடந்துக்கிறது தான் ஒரு ஐடியல் ஸ்டேட். அதை விட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க. அதால உடனடியாக நாங்க வந்து குண்டாஸ்ல இருந்து இவரை ரிலீவ் பண்ணுங்க.
விடுவிக்கிறோம். அவங்கள விடுதலை செய்யறதுக்கும் பரிந்துரை பண்ணதா ஒரு செய்தி வந்துச்சு சார்.
அதுதான் குண்டாஸை ரீவர்க் பண்ணிட்டோம்னா வேற எதுவும் கேஸ்ல இவர் தேவைப்படலைன்னா இவர் உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்க. சார், பொதுவாக இந்த குண்டாஸ் இந்த ஃபார்மாலிட்டிஸ்ல ஒரு பத்து கேஸ் இருக்குங்க. அந்த கேஸ் என்ன பண்ணுவாங்க, குண்டாஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று போடுவாங்க. போட்டாங்கன்னா அந்த முன்னாடி இருக்குல்ல பத்து கேஸ், அந்த கேஸுக்கு பெரும்பாலும் யாரும் பெயில் எடுக்க மாட்டாங்க. முதல்ல குண்டாஸ் உடையிட்டோம், ஏன்னா இந்த கேஸ்ல பெயில் வந்தாலும் குண்டாஸ்ல வந்து இருந்தானே ஆகணும். அதால முதல்ல குண்டாஸை பார்க்கணும். முதல்ல குண்டாஸை பார்ப்பாங்க, அப்புறம் போர்டுக்கு போவாங்க, அப்புறம் ஹைகோர்ட் போவாங்க. ஹைகோர்ட்ல சப்போஸ் குண்டாஸ் வந்து உடஞ்சிருச்சுன்னா குண்டாஸ் போட்டது செல்லாது இது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த குண்டாஸ் கேன்சல் ஆர்டர் இருக்குல்ல, அந்த ஆர்டரை வச்சு கீழே இருக்கிற பத்து கேஸுக்கு ஈஸியா பட்டு பட்டு பெயில் வாங்கிக்கலாம். இதுதான் நடைமுறை.
ம் சரி.
ஆனா சவுக்கு சங்கரை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே ஒரு கேஸா பெயில் வாங்கினே வராரு. இந்த நிலையில பெயில் வந்து இன்னும் ஏதோ ஒரு ஒரு கேஸோ ரெண்டு கேஸோ இருக்கு.
மொத்தம் பதினேழு கேஸ்ல பத்து கேஸ் மேல பெயில் வாங்கிட்டதா சொல்றாங்க.
ஆமா, இப்ப ரீசெண்டா ஒரு கேஸ் போட்டாங்க குளித்தலையில, அதுக்கும் பெயில் எடுத்துட்டாங்க. பல கேசுகள் வந்து இதுக்கெல்லாம் வந்து ரிமாண்டே எடுக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. ஏன்னா ஏற்கனவே ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஒரு நீதி வழிகாட்டுதல் சொல்லியிருக்கு என்னன்னா, ஒரே குற்றத்துக்கு பல எஃப்ஐஆர் போடுவது ஏற்கத்தக்கதில்ல, அது நிலைக்கத்தக்கதில்ல, அது அன்ஸ்டேபிள்ன்றாங்க. நீ ஒரு குற்றம் தான் பண்ணிருப்பான். இப்ப சென்னையில ஒரு கொலை நடக்குது, பத்து இடத்துல போய் வந்து அந்த அந்த கொலையை பண்ணு காமாட்சி நாயுடு பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு, பத்து எஃப்ஐஆர் ஐயா மேல போட முடியுமா?
முடியாது.
எங்க அக்கரன்ஸ் நடந்ததோ அங்க மட்டும்தான் எஃப்ஐஆர் போட முடியும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கிற போது அதை வயலேட் பண்ற விதமா, அதை அவமதிக்கிற விதமா இவங்க ஏற்கனவே வந்து கேசுகளை போட்டு வந்தாங்க. அதுக்கு தான் வந்து கடைசியா நீதிபதியும் கேட்டாரு, இது எல்லாம் ஒரே அக்கரன்ஸுக்காக போடப்பட்ட எஃப்ஐஆர். அப்போ இன்னும் ஒரு ஒரு கேஸு ரெண்டு கேஸு தான் இருக்கு.
ம்
அப்படி இருக்கிற நிலையில இந்த குண்டாஸ் கேஸும் ஏற்கனவே பெயிலுக்கு வந்து அது அப்ரோச் பண்ண இது அந்த கஞ்சா கேஸும். அப்படி இருக்கிற நிலையில இந்த குண்டாஸ் வந்து உடைஞ்சதுன்றதை பார்த்து இவங்க திரும்பவும் ஒரு குண்டாசை போடுறாங்க அந்த கஞ்சா வச்சிருந்ததுக்காக.
ஆமா,
இப்ப இதுல திரும்பவும் நீதிமன்றம் என்ன பண்ணும்?
நீதிபதி கோவப்படுவார மாட்டாரா இதை பார்க்கும்போது?
இல்ல அதுக்குள்ள இவங்க இவங்க நினைப்பு என்னன்னா, ஒரு ஒரு பீரியடுக்கு ஏற்ற மாதிரி அந்த பெஞ்ச் மாறும்ல, அடுத்த ஜட்ஜு வரும்போது அவரோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும் பாத்துக்கலாம்.
ஓ, அப்படி வரீங்க.
ஆமா, என்ன இருந்தாலும் இப்ப இப்போ நீதிமன்றம் வந்து அரசை டிஸ்மிஸ் பண்ண போறது இல்லை. இது வந்து இவங்க வேணுமெனே வந்து இதுல உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லிட்டா நமக்கு என்ன ஆக போகுது? பெருசா ஒண்ணும் ஆகாது. ஏற்கனவே பல நீதிமன்றங்கள்ல நம்ம தமிழக அரசை வந்து குறை சொல்லியிருக்காங்க. இப்ப விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டாங்க.
ம்.
போட்ட உடனே அது பெரும் பிரச்சனை என்ன, ஒரு ஆறு பேர் ரிலீஸ் பண்ணாங்க, ஒரு ஆளை மட்டும் ரிலீஸ் பண்ணல. அப்போ அது போர்டுக்கு அந்த நீதிமன்றத்துக்கு வருது. நீதிபதி இதை பார்த்துட்டு இதுல ஏதோ விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்த குண்டாஸ் போட்டதற்கான எல்லா ஆவணங்களையும் நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு போது, அப்படி நீதிமன்றத்தில் அந்த ஆவணங்கள் தாக்கல் பண்ணப்பட்டால் அரசு மீது மிக கடுமையான விமர்சனங்கள் வந்துரும்ன்றதுக்காக என்ன பண்ணாங்க, நீதிமன்றத்துல போய் தான் வாபஸ் வாங்குறாங்க.
ம்.
நாங்க இந்த குண்டாசை வந்து திரும்ப பெற்றுக்கிறோம் அப்படின்னாங்க. இப்ப என்ன ஆயிப்போச்சு அதுல? அப்ப கடுமையான குற்றச்சாட்டுகளை அரசு மீது நீதிமன்றங்கள் சொல்லத்தான் செஞ்சுது.
ம்.
உடனே அரசை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க, இல்ல போட்ட அதிகாரி கூட்டி ரிமாண்ட் பண்ணுங்க அப்படிலாம் நீதிமன்றம் சொல்லாது இல்ல.
சரி சரி,
அதால இது வந்து ஒரு இடைக்காலமா அந்த சவுக்கு சங்கருக்கு ஒரு மன உளைச்சலை உண்டு பண்ணலாம். நேற்று அந்த ஆள் தெளிவா சொல்லிட்டான், ஆமா கார் ரேஸ் நடக்கிற வரைக்கும் என்னை வெளியே விட மாட்டாங்கன்னு.
கார் ரேஸ் நடக்கிற வரைக்கும் வெளியே வர மாட்டாங்க
நம்ம என்ன பண்ணோம் இப்போ, எப்பா கடவுளே அந்த கார் ரேஸை சீக்கிரமா நடத்தி கார் ரேஸ் யாரெல்லாம் நடக்கணும்னு விருப்பப்பட்டாங்களோ அவங்க மனதுல ஒரு மகிழ்ச்சியை கொடு அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம்.
சார். சவுத் அதெல்லாம் மீண்டும் மீண்டும் நடவடிக்கை எடுக்கும் பொழுது திமுக அரசுக்கான அவர் மீதான ஒரு பயத்தை வந்து காட்டுது.
கொஞ்சமாவது உங்க எல்லாத்துக்குமே இது இல்லையா? அவன் ஒரு பெரிய அயோக்கியங்கிறதே மறந்துட்டீங்க. ஒரு மேனிபுலேட் பண்ணியிருக்கான் ஒரு அரசாங்கத்தினுடைய பேப்பர்களை, டெண்டர் பேப்பர்களை பூரா இவனே பொய்யா தயார் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணியிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு பொய்யன், ஒரு திருடன், பெண்களை வந்து ரொம்ப இழிவா பேசியிருக்கான். இப்ப அதுவும் காவலர் பெண்களை.
எது திமுக காரணம் பொம்பளைங்களை பாதுகாத்தா
ரெண்டாவது நீதிமன்றத்துல இருங்க சார், நீதிமன்றத்துல பணிபுரியக்கூடிய ஸ்டெனோகிராபர்களை தவறா பேசியிருக்கான். இப்படிப்பட்ட ஒரு தவறான நபர்கள் நீதிமன்றத்தால் ஏற்கனவே கண்டிக்கப்பட்டு தண்டனை பெறப்பட்ட ஒரு குற்றவாளி. இந்த குற்றவாளிக்கு ஏன் இவ்வளவு பரிந்துரை பண்ணி பேசுறீங்க?
ஐயா, அந்த
விட்டீங்க ஐயா, ஏதோ இல்லீகல் லவ் அஃபேர்லாம் இருந்தாங்க, அதை விட்டீங்க.
என்ன விட்டாச்சு? அதெல்லாம் அதை கர்ம, அதை போய் பேசிட்டு அந்த அது என்னத்துக்கு
தனிப்பட்ட விமர்சனம் எங்க விட்டுருங்க அதை.
இல்ல இல்ல அதைத்தானே இவங்க கலருவாங்க.
அந்த கர்மத்தை பேசுன?
சரி,
அதெல்லாம் கலரவன அது தெரியும். அது ஸ்டெனோகிராபர்.
அதாவது சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போனோடனே அவங்க ஒரு பொம்பளை வச்சிருந்தான், அவன் எவ்வளவு அழகு தெரியுமா,
ஆமா,
அவங்க சொத்து வாங்கினாங்க அப்படின்றாங்க.
அவனுக்கு டி நகருக்கு சொத்து வாங்கி கொடுத்தான், டீ வாங்கி கொடுத்தாரு, காஃபி வாங்கி கொடுத்தாரு.
இங்க பாருங்க, அதெல்லாம் நான் என் தகுதிக்கு நான் பேச மாட்டேங்க, சும்மா
நீங்க எல்லாம் உங்க ஆளுங்க பேசுறது
ஐயா, இப்போ
இருங்க.
தானே.
சவுக்கு வந்து குற்றமே அற்றவர்னு யாருமே இங்க சொல்லுங்க.
அப்புறம் என்ன,
அந்த குற்றத்துக்கான நடவடிக்கையை மட்டுமே எடுங்க. ஏன் நீங்க குண்டாஸ் போடுறீங்கன்றதான் கேள்வி.
குண்டாஸ் ஏன் போடக்கூடாது? இவன் தொடர்ந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்க ஒரு அயோக்கியனுக்கு குண்டாஸ் போடாம வெண்டாமரை வீசிக்கிட்டு இருப்பாங்களா?
ஐயா, குண்டாஸ்க்குன்னு சொல்லி ஒரு சில வரைமுறைகள் இருக்கா இல்லையா?
வரமுறைப்படி இருக்கிறதுனாலதான் அந்த வரமுறைப்படி தான் குண்டாஸ் போடப்படுது. நீதிமன்றங்கள்ல வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சவுக்கு சங்கருக்கும் நீதிமன்றத்துக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. அந்த கனெக்ஷனுடைய அடிப்படையில தான் அவர் விடுதலை பண்ணப்படுறார். ஒரு நீதிபதியை பார்த்து கூண்டுல ஏறி நீதிமன்றத்திலேயே ஹைகோர்ட், மதுரை ஹைகோர்ட்ல நீதிபதியை பார்த்து நேருக்கு நேரா தவறாக பேசின நபரை வந்து சொற்ப நாட்கள் தண்டிக்கப்பட்டு வெளியில அனுப்பப்பட்டார்.
சவுக்கு
ஏங்க
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
ஏங்க
சவுக்கு
இவர் வந்து ஒரு அயோக்கிய நம்பர் ஒன்னுன்னு தெரியுது. அந்த
அதாவது
சவுக்கு
அயோக்கிய நம்பருக்கு எதுக்கு நீங்க எத்தனை பேரும் வரைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல ஒரு
அதுல ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்ன, இதுல என்ன லாபம்? ஒரு கால் அவரு இவரு ஏதாவது ஒரு அடிப்படையில ஏதாவது அவங்களுக்குள்ள ஏதாவது வேற என்னமோ இருக்குதோ என்னவோன்னு எனக்கு இப்பதான் சந்தேகம் வருது.
ஆமா ஆமா ரெண்டு பேரும் திமுக காசு வாங்கி பேசியிருந்தவங்க தான்.
ஐயா சார், ஐயா வந்து நேஷனல் லெவல்ல ஒரு இஷ்யூ வந்து ரேஸ் பண்றாங்க, சவுக்கு அவ்வளவு கனெக்ஷன் இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பதில்
அதாவது ஒரு நீதிபதிக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்கு, இருக்கா இல்லையா?
இருக்கு
ஆயுள் தண்டனை கொடுக்கலாம். ஆனா எந்த கிரிமினல் குற்றத்துக்கு என்ன தண்டனையோ அதை மட்டும் தான் அவர் கொடுக்க முடியும். நீதிபதிகளை பேசிவிட்டார் என்பதற்காக, நீதிபதிக்கு அதிகாரம் இருக்குதுன்றதுக்காக தூக்கு தண்டனை கொடுத்துட முடியுமா?
முடியாது. சட்டத்துல இடம் கிடையாதா?
அதுக்கு அதுக்கு என்னவோ அது மூணு மாசமோ ஆறு மாசமோ அதைத்தானே கொடுக்க முடியும். இன்னும் உங்களை மாதிரியா நம்மளை ஏத்து பேசிட்டான் அவன் கதையை முடிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு. அதால இது வந்து பாருங்க, காமாட்சி ஐயா வேணா இதுக்கு வந்து முட்டு கொடுத்து பேசலாம். இன்னைக்கு நாடே வந்து யோ என்னையா இது, ஒரு குண்டாஸ் உடைஞ்சது திரும்பவும் இன்னொரு குண்டாசை போடுறீங்க அப்படின்னு நாடே பேசுது. நம்ம வந்து யாரும் சவுக்கு சங்கர் நல்லவன் அப்படிலாம் யாரும் பேசல.
அதுதான்
யார் வீட்டு பொம்பளை போய் புத்தாம் புதா பேசிட முடியுமா சார்? அதுக்குரிய தண்டனை கொடுங்க, அதுக்குரிய தண்டனை கொடுங்க. நீங்க அதை விட்டுட்டு இப்ப இப்ப ஆஹ் இரண்டு வருடத்துக்கு மேல் வந்து தண்டனை பெற்று அரசியல்வாதிகள் தேர்தல் நிற்க கூடாதுன்னா அவங்க சாவர வரைக்கும் தேர்தல் நிற்க கூடாதுன்னா வந்து உத்தரவு போட முடியும்.
இல்ல.
அதுக்கு ஒரு பீரியட் வச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு தண்டனைக்கும் அப்ப இந்திய அரசு சட்டமே வேஸ்ட் ஆச்சே. நம்ம சீட்டு புள்ளிக்கு போட்டு ஒரு தண்டனை எடுத்து கொடுத்துடலாமே. அதுக்கு அதுக்கு செக்ஷன் வைஸ் வந்து இந்தந்த பிரிவுகளுக்கு இந்தந்த குற்றங்களுக்கு இந்த தண்டனை எதுக்கு வச்சிருக்கோம்? அப்போ இப்ப நீதிபதிகள் கூட சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போட்டது ஏன் போட்டீங்கன்னா கேட்கல. ஐயோ அவன் பண்ண தப்புக்குரிய தண்டனை போட்டீங்க, நீங்க நீங்க சொல்ற வழக்குல குண்டாஸ் அப்ளிகபிள் இல்ல அப்படின்னு தான் வந்து நீங்க சொல்றாங்க.
இந்த வழக்கு
அப்போ ஏற்கனவே போடப்பட்டு இத்தனை நாள் ஆகி பெயிலுக்கு அப்ரோச் பண்ணி அதெல்லாம் முடிஞ்ச நிலையில திரும்பவும் அந்த வழக்குல போய் திரும்பவும் வந்து குண்டாஸ் போடுறதுங்கிறது நீங்க வேணா வந்து விவரமா நினைச்சுக்கலாம்.
குண்டாஸ் போறாங்க.
இல்ல இல்ல
ஐயா, நீங்க கைது செய்யப்படும் போது மக்கள் மத்தியில ஒரு நிச்சயமா சவுக்கு சங்கருக்கு எதிரான ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனா போக போக பாத்தீங்கன்னா ஏன் அந்த மனுஷன் இந்த பாடு படுத்துறீங்கன்ற ஒரு பார்வை.
பெரிய அந்த ஆளு நீதிமன்றத்துல இருந்து வேன்ல ஏறும்போது எவ்வளவு திமிரான வார்த்தைகள் பேசினான்.
என்ன சொன்னார்
என்ன பிரச்சனை?
ஒரு குற்றவாளி பேசுற பேச்சாயாது?
என்ன குற்றம்? குற்றவாளி அவரு, குற்றம் சாட்டப்பட்டவர்.
குற்றம் குற்றம் சாட்டப்ப அது பல ஏற்கனவே குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறையில இருந்து வந்த பழைய குற்றவாளி தான்.
சரிங்க, அவர் என்ன சொன்னாரு சொல்லுங்க.
ம் சொல்லுங்க.
நீதிமன்றத்தால், உயர் நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டு இது பண்ணவர்.
உங்க தலைவர் கூட தான் வந்து விசாரணை கமிஷனுக்கு போனவர், அதால கடைசி வரைக்கும் அதே சொல்ல இருக்க முடியுமா?
இங்க பாருங்க, விசாரணை கமிஷன்ல ஒன்னும் புடுங்கல, புரிஞ்சுக்கோங்க.
ம்.
விசாரணை கமிஷன் என்ன சொல்லுச்சு? ஒன்னும் சொல்ல முடியல அவங்களால. ஆகையினால இவர் தண்டனை பெற்ற குற்றவாளி, தண்டனை அனுபவிச்சு தான் வெளியில வந்திருக்காரு. இப்ப மறுபடியும் அதே குற்றங்களை திரும்ப திரும்ப பேசுறாரு, வாய் வீணா பேசுறாரு. அப்படி வாய் வீணா பேசக்கூடிய ஒருத்தரை வந்து அரசாங்கம் வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா, இதை மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சீங்கன்னா அப்ப இந்த அரசாங்கத்தை எப்படி வழி நடத்த முடியும்?
ஏங்க அதுதாங்க ஜனநாயகம்.
ஜனநாயகம்னா அப்ப நீங்களும் நீங்க பேசுங்க, எங்க நீங்க அவர் சவுக்கு சங்கர் பேசுற மாதிரி நீங்க பேசுங்க பாப்பா, இந்த ஊடகத்துல பேசுங்க.
ஏங்க இப்ப நீங்க ஏங்க போன்ற மூணு மூணு வருடத்திற்கு முன்னால் உதயநிதி ஸ்டாலின், நம்ம ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன பேசினார், திமுக வந்து என்னென்ன பேசினாங்க, அப்ப எடப்பாடியை எவ்வளவு தரக்கிறதா பேசினாங்க.
இது நியாயமான கேள்விதாங்க, எதுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
என்ன எடப்பாடி என்ன பேசணும்?
நீங்க வந்து நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது
ஏ இரியா, எடப்பாடி அவர் செய்யாததை நாங்க சுட்டி காட்டணும்.
தவழ்ந்த பாடி என்ற வார்த்தையில
நாங்க தவறாக பேசல. அவரு நீங்க இப்ப என்கிட்ட இருக்க வீடியோ எடுத்து காட்டுறேன். அவர் தவழ்ந்து காலுக்குள்ள பூந்து தானே போய் காலை பிடிச்சாரா இல்லையா?
போய் காலுக்குள்ள போய்
சரி, சசிகலா காலில்
புடிச்சாரா இல்லையா?
ஒரு பெரிய மனுஷன்
விழுந்தார்,
அப்புறம் உண்மையை பேசணும் என்ன இருக்கு?
காலுக்குள்ள காலுக்குள்ள பூந்தாருன்றாரு
ஏங்க திண்டுக்கல் சீனிவாசன் பதறி போய் எந்திரிக்கலையா? என்னய்யா பேசுறீங்க?
ஐயா, தவ போய் காலில் விழுந்தார்.
என்னாச்சு?
அந்த காலில் விழுந்தார் என்றும் சொல்லலாம்.
கால்ல விழுந்தாருன்னா எங்க போய் விழ முடியும்? அதான் இப்படி டேபிள் கடியில இருக்கு காலு, அப்புறம் குனிஞ்சுதானே போக வேண்டி இருக்குது.
அதுதான் இதுதான் இவங்க பெண்களை பற்றி இவர்களுடைய தரம் இதுதான்.
நாங்க ஆமையா, நாங்க ஏதாவது உண்மைய உண்மைய சொன்னா உங்களுக்கு எங்கேயாவது தொக்குக்கிறது.
அது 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 முனைவர் காமாட்சி நாயுடுவா இருந்தாலும் சரி, கருணாநிதி அவர்களா இருந்தாலும் சரி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே திமுக காரனால பொம்பளைன்னா அந்த இடத்தை நோக்கி குறி வைக்கிறது தான் இவங்களோட வேலையே.
ச்சே, அசிங்கம் பிடிச்ச மாதிரி எல்லாம் பேசாதீங்க. நாங்க சொல்றது தவழ்ந்து போய் கா அவரு பதவியை வாங்கினாரு அது அப்படின்னு சொன்னோம்.
அதாவது உதயநிதி அவர்கள் பேசுறது எல்லாரும் பார்த்தோம். யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்னா அது கடந்து போகப்பட்டிருக்கும். தப்பா நினைச்சுக்காதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு மருந்தை கொடுத்து ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு நாட்டு மருந்தை கொடுத்துட்டு மருந்து குடிக்கும் போது குரங்கு மட்டும் நினைச்சாதுங்க.
டபுள் மீனிங்கா சொல்றாங்கன்னு அதான் நினைப்பாங்க அப்படின்னா.
ஆஹ்.